முதல்ல தலைவர் அண்ணன் என்னுடைய ஆசான் ஒரு தனையனாக அவரிடம் வந்து ஒரு வாழ்த்து பெறுவதற்கும் ஆசி பெறுவதற்கும் எங்கு கல அரசியலை கற்றுக்கொண்டனோ அந்த இடத்துலையே அண்ணன்கிட்ட வந்து ஆசி வாங்க வந்திருக்கேன் ஒரு கருத்தியலாக கொள்கை ரீதியாக பெரியார் அவர்களுடைய கொள்கையிலும் அவர்களுடைய கொள்கையிலும் கொள்கை ரீதியான பயணத்துல வந்து தலைவர் கிட்ட தான் வந்து மிகப்பெரிய கருத்துக்களை வந்து உள்வாங்கி கல அரசியலை கற்றுக்கொண்டேன் அந்த பயணத்தில் எந்த முடிவெடுத்தாலும் என்னுடைய ஆசானாக இருக்கக்கூடிய அண்ணனோட வந்து கலந்துரையாடி அவரோட ஆசை பெற்று என்னோட பயணத்தை வந்து மக்களுக்காக தொடங்குவோம்னு நான் சொல்லியிருந்தேன் அதோடைய வெளிப்பாடு தான் மரியாதை நிமித்தங்கிறதோட ஒரு வாழ்த்து பெறவும் ஆசை பெறவும் நான் இங்கே இங்கே வந்திருக்கேன் புதுவையாக பதவிங்கிறது ஒரு பெரிய இந்த பொறுப்பு தமிழக வெற்றிக் கழகத்திலோட பொறுப்பு கொள்கை ரீதியாக மக்களுக்கானதாக என்னுடைய பணி வந்து எப்பொழுதும் இருக்கும் அதுக்கு அண்ணனுடைய வாழ்த்துக்களும் ஆசையும் எனக்கு வந்து நிறைய அறிவுரையுடன் வந்து எனக்கு வந்து கொடுத்திருக்காரு அது வந்து அண்ணனுக்கு வந்து ரொம்ப நன்றி வாழ்த்து சொன்னாரு நிறைய அறிவுரை சொல்லியிருக்காரு அண்ணன் எப்பவுமே சொல்லுவாரு பொறுமையா போடணுன்னு நான் சொன்னேன் பத்து மாசம் பத்து வருஷம் வேலை பத்து மாசம் செய்யணும் அப்படின்னு சொன்னேன் சரி எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் நிறைய அறிவுரை கூறியிருக்காரு அவரு ஒரு அறிவுரை எப்பயுமே ஒண்ணுதான் இருக்கும் கொள்கைப்படி அரசியலை உருவாக்குங்கள் அதிகாரத்தை நோக்கிய பயணத்துல அதிகாரத்தை அடைவதற்கு கொள்கைப்படி அரசியலை உருவாக்குங்கள் கொள்கைப்படி பெரியாருடைய கொள்கை அம்பேத்கருடைய கொள்கைப்படி என்னுடைய உயிர் மூச்சு வரி வரைக்கும் அவர் சொன்ன மாதிரி என்னுடைய பயணம் இருக்கும் உருவாகி எங்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் கொள்கை அளவில் எந்த விதமான எதிரது துருவமே கிடையாது எங்களுக்கும் வந்து மதவாதத்திற்கு எதிராக இருக்கும் சாதிவாதத்துக்காக எங்களுடைய கட்சி தலைவரும் சரி தாவைக்கோட கட்சி சரி அண்ணனுடைய அண்ணனும் சரி ஒரே கருத்து ஒரே கொள்கையில தான் நாங்கள் இருக்கிறோம் அதனால எதிர துருவம் இல்லை ஒரே துருவத்தில் கொள்கை அடிப்படையில் பயணம் வந்து எப்பொழுதுமே இருக்கும் இப்பயும் ஒற்று கொள்கை அடிப்படையில் இப்பயும் ஒற்றுமையாக தான் இருக்கும் அதாவது பொறுமையாக இருக்குன்னு அவர் சொன்னதுல நிறைய பொருள் இருக்கு அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க ஒரு அறிவுரையை எடுத்துக்கிட்டு அதை செயலில் வந்து நான் கண்டிப்பாக பார்ப்பேன் இல்லை அவசரப்பட்டுட்டோமோ இல்லை மறுபடியும் வந்து பேசியிருந்தா இங்கேயே நீடிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற நான் இங்கே தான் நீடிச்சிருக்கேன் அதனால தான் இங்கே நிற்கிறேன் நீங்கள் வந்து ஒரு என்னுடைய ஆசான அவர் சொல்லியிருக்கிறீங்க வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறீங்க அதையும் தாண்டி பொலிட்டிக்கலாக பார்க்கும்போது நடிகர் திமுக ரொம்ப அரசியல் பேச இல்ல இல்லை ரொம்ப அரசியல் பேச வேண்டாம் அவர் வந்து தமிழக அரசியலில் ஒரு புதிய அணுகுமுறையை தொடங்கி வைத்திருக்கிறார் பொதுவாக ஒரு கட்சியிலிருந்து விலகினாலோ அல்லது விலக்கி வைத்தாலோ அதை பகையாக கருதுகிற ஒரு பாரம்பரியம்தான் அரசியல் களத்தில் நீண்ட காலமாக இருந்து வருகிறது ஆனால் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கட்சியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் எழுந்த நிலையிலும் கூட அதை ஒரு பகையாக கருதவில்லை வழிகள் இருந்தாலும் கூட அதை எதிராக நிறுத்தவில்லை தான் இன்னொரு கட்சியில் போய் சேர்ந்து பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்று செயல்படுகிற இந்த சூழலில் உங்களுடைய வாழ்த்தும் எனக்கு தேவை என்று என்னை தேடி இந்த அலுவலகத்தை தேடி வந்திருக்கிறார் என்பது தமிழக அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நாகரிகமாக நான் பார்க்கிறேன் கருத்தியல் ரீதியாக எவ்வளவு முரண்கள் இருந்தாலும் களத்தில் நாம் எதிரெதிர் துருவங்களில் நின்று செயல்படக்கூடிய நிலை இருந்தாலும் கூட இத்தகைய நட்புறவை பேணுவது ஒரு நாகரிகமான அணுகுமுறை அந்த வகையிலே ஆதவ அர்ஜுன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்து தம்பிமார்களுக்கு உங்களுடைய தம்பிமார்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்த அரசியல் நாகரிகம் எடுத்துக்கிறோம் இந்த நாகரிகம் நான் கற்றுக் கொடுத்தேன் என்பதை விட நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் நாம் களத்தில் எவ்வளவு கடுமையாக முரண்பட்டாலும் கூட பகையாக இதை செய்யக்கூடாது சில பேர் வந்து வெளியே போன உடனே கடுமையான விமர்சனங்களை வைப்பார்கள் அவதூறுகளை பரப்புவார்கள் ஒரு ஒரு தலைமையின் மீதான பிம்பத்தை சிதைக்க முயற்சிப்பார்கள் அப்படி எந்த அணுகுமுறையும் அவர் கையாளாமல் வந்து தான் இந்த நிலை எடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டதை சுட்டிக்காட்டி பெரியார் அம்பேத்கர் ஆகியோரின் கொள்கை வழியில் தமிழக வெற்றிக்கழகமும் பயணிக்கிறது விடுதலைச் சிறுத்தைகள் என்ன கொள்கைகளை பேசுகிறதோ அதே கொள்கைகளை பேசக்கூடிய ஒரு இயக்கமாக அது இருக்கிறது எனவே இதில் நான் மனப்பூர்வமாக இணைந்திருக்கிறேன் என்ற விளக்கத்தை தந்தார் பெரியாருக்கு எதிரான விமர்சனங்கள் இப்போது கடுமையாக வந்திருக்கிற சூழலில் பெரியாருடைய தேவை இன்றைக்கு எவ்வளவு இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது என்பதை என்னோடு அவர் பகிர்ந்து கொண்டார் அது விடுதலைச் சிறுத்தைகளும் இன்றைக்கு அதை வலியுறுத்தி வருகிறோம் அந்த வகையிலே தானும் விஜய் அவர்களோடு இணைந்து பெரியார் அரசியலை தான் நாங்கள் உயர்த்தி பிடிப்போம் என்று சொல்லியிருக்கிறார் இதுதான் பகிர்ந்து கொண்ட கருத்துக்கள் கிராமத்தில் வளர்த்து மாணவர்கள் இதனை பொறுத்தவரை மனித கட்டாயமாக இது ஒரு நல்ல வரவேற்பு ஒரு அணுகுமுறை தான் இதில் இதில் வேற எந்த அரசியல் கணக்குகளும் இல்லை எந்த முடிச்சும் நாம் போட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை இது தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு புதிய தொடக்கம் என்றுதான் நான் பார்க்கிறேன் இந்த மாதிரியான ஒரு நாகரிகம் என்பது அவசியமானது அது அவருக்கு அது ஏன் வியூகமான கேள்விகள் எதுவும் தேவையில்லை இது நான் மீண்டும் பதிவுகிறேன் தேர்தலுக்காகவோ இல்ல அரசியல் பேசவோ வரல ஒரு தனையன் ஒரு தந்தையிடம் ஆசி வாங்கக்கூடிய ஒரு நிகழ்வா பாக்குறேன் இல்ல எந்த விதமான கண்டிப்பா கொள்கை கண்டிப்பா கொள்கை அடிப்படையில் கேபி சார் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கொள்கை அடிப்படையில் மார்க்சிஸ்ட் தோழர் கேபி சார் வந்து பாலகிருஷ்ணன் சார் வந்து எப்பயுமே கொள்கைகள் போய் எனக்கு வந்து ஆசை வழங்குவார் கண்டிப்பாக நான் அவரையும் பார்ப்பேன் முதல்ல அங்கே அங்கே அனௌன்ஸ்மெண்ட் ஆனோன்னு என்னுடைய தலைவர் என்ன ஆசை முதல்ல பார்த்து வரணும்னு நினச்சி நான் நேராக அங்கேருந்து இங்கே தான் வந்தேன் ஆ இல்லை அதாவது நீங்க ஃப்ரெஷ்ஷாக சார் கருத்தியல் இல்ல இல்ல கிடையாது நான் அதுதான் சொன்னேன் கொள்கை ரீதியாக நான் அண்ணனுடன் உடன்பட்டிருக்கேன் அதனால வந்து எனக்கு ஆசான் அண்ணன் தான் ஸோ அதனால வாழ்த்துப்பட்டுட்டேன் இத்தபடி இதுல வந்து இப்போதைக்கு இங்க வந்து அரசியல் பேச வேண்டிய நேரம் இதுவல்ல தேங்க்யூ சந்திப்போம்